வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அகில இந்திய ரீதியில் நேற்று ராகுல் காந்தி வெளிநடப்பு பண்ணது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர். ஏற்கனவே நம்ம நேற்றே சொன்னோம், ராகுல் காந்தி போவாரா இல்லையா தெரியல, இந்த கூட்டம் சரியாக நடக்காது அப்படின்னு நேற்றே நம்ம சொன்னோம். ஏன்னா ஒரு தேர்தல் ஆணையரை ஒரு முடிவு செய்துவிட்டு இந்த கூட்டம் நடக்கிற மாதிரி தாங்க உணர்றோம். நேற்று நடந்த கூட்டம் அதே தான், ஒரு கோமாளி கூட்டம்ங்கிறாங்களே அதுதான். ஏன்னா முதல் அடுத்த நாள் வந்து ஒரு ஒரு பதவி முடியுது, நீங்கள் முதல் நாள் வந்து இந்த மீட்டிங் வைக்கிறீங்க அப்படின்னா அது அதுவே த தப்பான நடைமுறை. ஏன்னா நாளைக்கு ஒரு பதவி விலகுறாரு, அடுத்த நாள்லேருந்து அந்த இடத்துல ஆள் இல்லை. அப்போ நீங்கள் முதல் நாள் அப்படிங்கும்போது இயல்பாக எழக்கூடிய சந்தேகம், நம்ம ஏற்கனவே சொன்னோம், ட்ரம்ப்புக்கெல்லாம் பாருங்கள் நாலு மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வச்சிடுறாங்க, அது எதுக்கு கடைசி நாள் அஞ்சரை மணிக்கா? அதாவது இன்னைக்கு த தலைமை தேர்தல் ஆணையர் வேலையை விட்டு போகிறாரு, அவர் பதவி முடியுது. நேற்று அஞ்சரை மணிக்கு அந்த மீட்டிங் வைக்கிறதுக்கான காரணம் என்ன? சப்போஸ் ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டில் எதிர்கட்சி தலைவருக்கோ யாருக்கோ ஒருத்தர் வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஒன்று வேணாங்க, இந்த இந்தியாவில் ஒரு பேரிடர் நடந்து போச்சுங்க, அப்போ உள்துறை அமைச்சரும் ஐயா அமித்ஷாவும் இந்த மீட்டிங் வர முடியாது, இல்லை ராகுல் காந்திலாம் அங்கே போவாங்க, அப்போ எப்படி மீட்டிங் நடக்கும்? அப்போ தேர்தல் ஆணையர் அடுத்த நாள் போனதுக்கப்புறம் வேக்கண்ட்டாக இருக்கும். தேர்தல் ஆணையர் வேக்கண்ட்டாக இருந்தால் சரியா? ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பல வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அதாவது நீங்கள் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, ஒரு நாளில் குடிமுழுகி போகாதுன்னு சொன்னால் கூட சட்டப்படி அது சரியில்லை. இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து பிஜேபி வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு அப்படிங்கிறத அழுத்தமாக காங்கிரஸ் சொல்லிடுச்சு. வெகுஜன இந்திய மக்களுடைய எண்ணம் என்னென்னா, இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு பிஜேபி அதை வந்து ஒரு கைப்பாவையாக யூஸ் பண்ணுது. உலகத்தில் யாருமே எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி இல்லை. தேர்தல் ஆணையத்தை வந்து பிஜேபியே பிஜேபியில் நிறைய ஆளுங்களை வச்சு பிஜேபியே தேர்ந்தெடுக்கும், அவரே தேர்தலை நடத்துவாருங்கிறது சரியான நடைமுறையாக இருக்காது. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்தல் ஆணையர் முடிஞ்ச உடனே எதுக்கு தேர்தல் ஆணையம், அமித்ஷாவே சூப்பராக பார்த்துக்குவார், ஏன்னா அவர் தான் தேர்தலில் சூப்பராக பண்ணுவார்னு மோடி சொல்லலாம். அமித்ஷாவும் நானே பார்த்துக்கிறேங்க, ரொம்ப நாளாக கூட நான் நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன், இந்திய மக்கள் முழுக்க முழுக்க அமித்ஷாவையே நினைக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையரை வேணாம், பிஜேபி கட்சியே தேர்தல் நடத்தும்னு சொல்லலாம். எது வேணால் சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய பாதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இவர்களுடைய பாதை அப்படிங்கிறது ஒரே ஒரு மனிதர் இந்தியாவை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறார். அது தெரியாமல் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கிறத நினச்சா ரொம்ப வருத்தமாகுது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இந்தியாவில் இப்போ நே நேற்று ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றம், எந்த மசூதியும் இடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. மசூதி கோயில் அப்படின்ட்டு இந்தியா முழுக்க ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி இந்தியாங்கிற அந்த பன்முகத்தன்மையை சி சிதைக்கிறாங்கல்ல, இதற்கே பிஜேபியினர் பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். ரொம்ப தப்பு, ஒரு அளவுக்கு மீறி தப்பு பண்ணுறாங்க. அது இந்திய மக்கள் ஏன் புரியல, ஏன் அவங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க வட இந்திய மக்கள்லாம், அவங்களும் புரியுதா புரியல நம்ம ஒன்றும் புரியல. இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் விரட்டி விட்டா இந்தியா சுகம் நல்லா இருக்குமாங்க? அதுக்கப்புறம் பிஜேபிக்கே வேலை இல்லைங்க. அந்த ரெண்டு பேரை வச்சு ஒரு கட்சி வளருதுங்கும் போது இந்துக்கள் சிந்திக்க வேணாமா? இந்துக்கள்னு சொல்லிட்டு இருக்கவங்க சிந்திக்க வேணாமா?
இதை எப்படி வந்து அதாவது ஒரு மதவெறியை தூண்டி மக்களுடைய உணர்ச்சியை தூண்டி பண்ணுறாங்களே, நமக்கு ரொம்ப வருத்தம். இது எப்படி இவங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்க கொஞ்சம் யோசனை பாருங்க. நீங்கள் என்ன தான் இவிஎம் எதுன்னு சொன்னால் கூட நம்மளால் ஜீரணிக்கவே முடியலைங்க. இவ்வளோ ஒரு மோசமான ஒரு சிந்தனையுள்ள ஒரு அரசு. நான் என்ன கேட்குறேன், ரொம்ப தெளிவாக இந்த இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசுவாங்க. முதல்ல இதை பேசணும், பேசியே ஆகணும். ஒரு சக மனிதன் அப்படிங்கிறவன் ஒரு சாமி கும்பிடக்கூடாது, அவன் கோயிலில் என்ன அணுகுமுறை? ஐயா நான் என்ன சொல்கிறேன், ரைட்டுங்க, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவன் நம்ம கோயிலை இடிச்சிருந்து மசூதி கட்டி தொலையிட்டுமே, இப்போ என்ன ஆகி போச்சு? அங்கே இஸ்லாமியர்கள் தானே வழிபாடு நடத்துகிறாங்க, அவங்களும் இறைவனை தானே வழிபடுறாங்க. எல்லா இறைவன் ஒன்றுன்னு தானே சொல்கிறோம். அதானே அவங்க இறைவன் நம்ம இறைவன் ஒன்றும் புரியலைங்க நமக்கு. இன்றைக்கி இஸ்லாமிய பள்ளிவாசல்லாம் பாருங்கள், சாயங்காலம் ஆறு மணிக்கு நம்ம நம்ம ஆளுங்களாம் போய் நிற்பாங்க, அந்த இது பண்ணுவாங்க, மந்திரிப்பாங்க. அப்படி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம், தேவையில்லாமல் லிங்கம் இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சட்டத்தின் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கணும். அப்போ என்னன்னா, ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் குரோசி அவர்கள் இருக்கும்போதும் சரி, டி என் சேஷன் இருக்கும்போதும் சரி, தேர்தல் ஆணையராக அப்போவே காங்கிரஸ் நினச்சிருந்தான் மன்மோகன் சிங்கோ இல்லை ஐயா நரசிம்மராவோ. ஏன் நரசிம்மராவுன்னு சொல்கிறோன்னா, நரசிம்மராவ் தான் இந்த மாதிரியான வேலைகளில் கை தேர்ந்தவர். எப்படி ஆட்சிக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு வந்த உடனே சிபு சோ நம்ம ஹேமந்த் சோரனோட அப்பா சிபு சோரன் அவங்களுடைய எம்பிக்களெல்லாம் வாங்கி ஆட்சியை பிடிச்சவர். அப்படிப்பட்ட ராஜதந்திரமிக்க சிரிக்காமல் ஆட்சி நடத்திய நம்ம நரசிம்மராவ் கூட தேர்தல் ஆணையரை பிடிச்சி நமக்கு வேண்டிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையரை போட்டு நம்மளே எலெக்ஷன் நடத்தி நம்மளே ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க. காங்கிரஸ் அப்படி நினச்சதா? நீங்கள் காங்கிரஸ் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டுகள் சொல்லுங்கள், ஊழல் பண்ணிச்சு, அப்படி பண்ணிச்சு, இப்படி பண்ணிச்சு. இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வளைத்து எதை கேட்டாலும் முந்நூற்றி இருபது சட்டப்பிரிவை பண்ணிட்டு பண்ணிடுச்சு பண்ணி இதை ஒன்று தான் சொல்லுவாங்களோ ஒழிய எமர்ஜென்சி அவங்க நினச்சிருந்தா அந்த முந்நூற்றி எழுபது முந்நூற்றி ஆட்சியை கலைக்காமல் தேர்தல் ஆணையரே இந்திரா காந்தி அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்களா போட்டு பண்ணியிருக்க முடியாதா? மிருக பலத்தில் இருந்தாங்க சார் அவங்க, பண்ணியிருக்க முடியுமா முடியாதா? ஏன் பண்ணலை? இதே நாடாளுமன்றத்தில் அத்வானி போர்க்கொடி தூக்குனாரு, காங்கிரஸ்ட்டை கெஞ்சுற மாதிரி கேட்டார். என்ன கேட்டார்? ஐயா தேர்தல் ஆணையரை மட்டும் நீங்கள் வந்து நியமிக்கிற இடத்துல இருந்து தலைமை நீதிபதியை எடுத்துடாதீங்கன்னு கேட்டாரா இல்லையா? அப்போ வந்து த நம்ம அப்போ காங்கிரஸ் கட்சி இல்லை இல்லை நாங்கள் வேண்டிப்பட்ட ஆளை போடுவோம்னு சொல்லி அவங்களே வேண்டிப்பட்ட ஆளை போட்டு ஜெயிச்சிருக்க முடியாதா? இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஒரு அதிகாரத்துக்கு வந்த உடனே என்னென்னு பார்க்குறாங்க, நம்ம எப்படி ஜெயிக்கணும், எதை பிடிக்கணும். நம்ம பிடிக்கிறது தேர்தல் ஆணையம். ஏன் தேர்தல் ஆணையத்தை பிடிச்சா அடுத்த கட்சியுடைய ஃபண்டை கட் பண்ணலாம், அடுத்த கட்சியோடைய சின்னத்தை கட் பண்ணலாம், அடுத்த கட்சியை உடைக்கலாம், நம்ம வி விருப்பப்பட்டதுக்கு தேர்தல் வைக்கலாம், நம்ம எது சொன்னாலும் தேர்தல் ஆணையம் கேட்குற மாதிரி ஒரு ஆளை போட்டால் நம்மளே தேர்தல் நடத்தி நம்மளே ஜெயிச்சோன்னு அறிவிச்சிடலாம். அந்த ஒரு அமைப்பை பிடிச்சி இதுதான் சர்வாதிகாரம். ஜனநாயக முறையில் சர்வாதிகாரத்தை பிடிச்சிட்டாங்க. நேற்று அஞ்சரை மணிக்கு என்ன நடந்ததுன்னு இப்போ காங்கிரஸ் சொல்லிக்குது. நீங்கள் அஞ்சரை மணிக்கு கூட்டத்தை கூட்டி ராகுல் காந்தி போயிருக்காரு. நேற்று ராகுல் காந்தி, அமித்ஷா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன்.
அஞ்சு பேர் அஞ்சு பேர்லாம் இல்லை, இவங்க ஏற்கனவே அவர் ஞானேஷ்குமார் தேர்ந்தெடுத்துட்டாங்க, அஞ்சு பேரை கொடுத்துருக்காங்க, அஞ்சு பேருமே வேணான்ட்டார் அவர். ஏன்னா இப்போ என்னென்ன என்ன சிக்கல்னாங்க, ஒரு ஒரு மீட்டிங்க்கு நீங்கள் போகிறீங்க, மீட்டிங்க்கு போகும்போது நம்ம சிம்பிளாக கேட்குறோம். இப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரப்போகுது, அஞ்சு நீதிபதிகளுடைய வழக்கு, அஞ்சு நீதிபதிகள் தலைமையிலான குழு விசாரிக்க போகிறாங்க. அநேகமாக நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் விசாரிக்க போகிறாங்க. விச நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அநேகமாக இல்லை விசாரிக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு ராகுல் காந்தி வரும்போது அஞ்சு பேர் லிஸ்ட்டை கொடுத்து இதில் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க போகிறோன்னா ஞானேஷ்குமார் யார், அவர் எந்த கேடர், ஐ ஐஏஎஸ் அதிகாரி, கேரளா, அவர் ஏற்கனவே ராம ஜென்ம பூமியிலேருந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியிலேருந்து எல்லாத்துலேயும் முன்னிருந்து நடத்தியிருக்காரு. இப்படி ஒரு அஞ்சு பேர் கொடுத்தா எல்லா அதிகாரிகளையும் ராகுல் காந்தி தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிற கட்டாயம் இல்லையேங்க. நீங்கள் அஞ்சு பேர் கொடுத்து இதில் ஒன்று செலக்ட் பண்ணு அப்படிங்கிறதுக்கு இந்த இந்த அந்த இது என்னது அந்த பிங்கி பிங்கி பாங்கிலாம் போடுவாங்களா, அந்த மாதிரி சும்மா வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தரை செலக்ட் பண்ணுறதான்னு ஒன்றும் புரியல. எப்படி இவங்க அலோவ் பண்ணுறாங்க இந்த விஷயத்த? அப் இதே மாதிரி தான் ஆதிரஞ்சன் சௌத்ரிக்கு பண்ணாங்க. அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி என்ன நினைக்குதுன்னா, ஏற்கனவே அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இவர் தான் நல்லாவே தெரியுங்க, அவங்க ராகுல் காந்திக்கும் நல்லாவே தெரியும், மோடிக்கும் நல்லாவே தெரியாதவங்க இருக்குது. நேராக போனோன்னா நம்மகிட்ட ஒரு ஷீட்டு கொடுப்பாங்க, நம்ம வெளிநடப்பு பண்ணுறோம்னு தெரிஞ்சுட்டு தான் ராகுல் காந்தி வராரு. ராகுல் காந்தி வருவார், நம்ம அந்த வருவாரா மாட்டாரா ஒன்று வந்த உடனே அஞ்சு சீட்டு கொடுத்தாச்சு, அவர் கண்டிப்பாக வெளிநடப்பு பண்ணிடுவார். அவர் போனால் நமக்கு என்னப்பா, நம்ம பாட்டுக்கு ஆளை தேர்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது அப்படின்னு மோ பிஜேபி நினைக்குது. எதிர்கட்சியும் கலந்து கொண்டு நீங்கள் சொல்கிறதையும் கேட்கக்கூடிய ஜனநாயகம் இல்லை. நாடாளுமன்றத்தில் இதுவரை நடக்காத விஷயம் என்னென்னா, முதல் நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூப்பிடுவாங்க, நாடாளுமன்றம் சுமூகமாக நடத்தணும், நம்ம எல்லாம் சேர்ந்து நாடாளுமன்றத்தை நடத்தணுன்ட்டு. நீங்கள் கேட்கலாம், இப்போ கூட அது நடக்குது, என்ன நடக்குது, எப்படி நடந்தது? முதல்ல வந்து ஆரம்பிச்சது இந்த கவர்மெண்ட் ஆரம்பித்த போது எல்லாரும் வாங்க ஒன்றா இருப்போம், சபாநாயகரை ஒருமித்த கருத்தோடு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்ம ராஜ்நாத் சிங் கூப்பிடுறாரு கார்கேட்டை. சரிங்க அப்படின்னா வந்து எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுங்கன்னு கேட்குறாரு. போய் கேட்டு வரேன்னு சொன்னவர் லைனுக்கே வரல. அப்போ எந்த விதமான அணுகுமுறை இது? ஆனால் கார்கே சொல்கிறார், என்னங்க ஒரு மரியாதை இல்லை, நான் கேட்டோம், நீங்கள் கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும், பதிலுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல, பதிலே சொல்லணும்னா என்ன அர்த்தம் அது? அவ்வளோ ஆணவமா நீங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்கள், என்ன ஆயிரம் வருஷம் வாழ்ந்துட போகிறீங்களா நீங்கள்? என்ன ஆணவம் இது? அப்போ வந்து தேவையில்லாமல் சிக்கல் வருது. அப்போ நீங்கள் அந்த துணை சபாநாயகர் பதவி கூட கொடுக்க மாட்டீங்க, அதுக்கு தேர்தலும் வைக்க மாட்டீங்க. போன தடவை பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவரே இல்லாத ஒரு நிலைமை வந்தது. ஏன்னா அந்த அதாவதுங்க தார்மீக அடிப்படையில் சட்டப்படி இவ்வளோ எம் எம்பிக்கள் இருந்தால் தான் எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ஒரு ஒரு ஆளுங்கட்சி என்ன பண்ணணும், எதிர்க்கட்சி ஒன்று வேணுங்க, அப்போ தானேங்க பேச விடணும். போன தடவை எதிர்க்கட்சியே இல்லாத அரசாங்கத்தை நடத்துனீங்களா இல்லையா? போங்க என்ன என்ன ஏன்னா நீங்கள் முதல்ல நாடாளுமன்றம் நடக்கவே நடக்காது, போன உடனே சத்தம் போட்டு வந்துடுவீங்க. அப்படியே நாடாளுமன்றம் நடக்கிற மாதிரி இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய எம்பிலாம் சஸ் ஒரே நாளில் நூற்றி நாற்பது எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணது இந்திய வரலாற்றிலே தான். வரலாறு பேசப்படும். இந்திரா காந்தி அவர்களை பேசும்போதெல்லாம் எமர்ஜென்சியை பேசும், இந்தியா. மோடி அவர்களை பேசும்போது மத சுதந்திரம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான அடக்குமுறை, கோயில்களை இடித்தது, கோத்ராவில் இருக்கக்கூடிய சம்பவம், அப்புறம் இந்த பாதிரியாரை எரித்தது, நாடு முழுவதும் அர அரங்கேறக்கூடிய பொரு பெண்களுக்கு எதிரான குற்றம், வெளிநாடு இருக்கவங்கெல்லாம் நம்ம நம்மளை கா கைவிலங்கு போட்டு அனுப்புகிறோம், அதையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிற அரசு, ஒரே ஒரு அதானி அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி மோடி செய்யக்கூடிய விஷயங்கள், அதற்கு பல்லாக்கு தூக்கி கொண்டு இருக்கக்கூடிய இத்தனை பேர், இவர்களை வரலாறு மன்னிக்காது. வரலாறு வரலாறு தான். நீங்கள் வரலாறை மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த ஆட்சி பதினோரு வருட ஆட்சி இப்போ நடந்துட்டு இருக்க இந்திய அரசியலில் ஒரு கரும்புள்ளி பின்னால் கொண்டு போயிட்டாங்க. நாட்டை இந்த அளவுக்கு ஒரு குட்டிச்சவராக்குனது வேறு யாருமே இல்லைங்க. இவங்கள மாதிரி, அதாவது பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா, அது அதாவது நீங்கள் பொருளாதாரம் அதெல்லாம் கூட விட்டுருங்க, எதை எடுத்தாலும் அறநிலைத்துறை, மதம், இது சம்பந்த இது இது இல்லைன்னா அவங்களுக்கு வேறு பேச்சே இல்லை. ஆர்எஸ்எஸ், இந்த மூன்று பேர். இப்போ ஐயா மோடி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு நாட்டை குட்டிச்சவராக்கிட்டு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பணவீக்கம் வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துச்சு. அப்போ என்னன்னா, பஞ்சம் தலைவிரிச்சாடி மக்கள் கையில் காசு இல்லாமல் ஒரே ஒருத்தர் கையில், அதானி அப்படிங்கிற கையில் அந்த ஏரியாவில் மட்டும் காசு இருந்தால் மக்கள் என்ன பண்ணுவாங்க? இன்றைக்கி பொருளாதார ஆய்வறிக்கை சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? நகரத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஆறாயிரத்தி தொண்ணூறுரூவா, கிராமத்தில் இருக்கவங்களுக்கு நகரத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, கிராமத்தில் நாலாயிரத்தி அறநூறுரூவா. இன்றைக்கி இவங்க நூறு நாள் திட்டத்தை அதில் இருக்கக்கூடிய வருமானத்தை குறைச்சிட்டாங்க, கொடுக்கவே இல்லை, நாலு மாதமாக கொடுக்கல. இப்போ மாநில அரசுகள் எப்படி பண்ணும்? அப்போ என்னென்னா மக்கள் புரட்சி வெடிக்கும். காசு இல்லைன்னா என்னங்க ஆகும்? அதாவது கடவுள் வேணுமா, கட சாப்பாடுக்கு அஞ்சு நாள் இருக்கிறவர்கிட்ட போய் சாப்பாடு வேணுமா கடவுள் வேணுமானா யாருங்க சொல்லுவாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இல்லை இல்லை கடவுள் தான் வேணும்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களுக்கு பஞ்சம் பண்ணினா நீங்கள் மத வெறியாது அதாவது ஓடி போயிடுவாங்க. அதனால் நேற்று ஐந்து முப்பது மணிக்கு ராகுல் காந்தி பாருங்கள் வெளிநடப்பு பண்ணிட்டார் அப்படின்னா இதையே பெரிய ட்ராமா ஆக்கியிருப்பாங்க. ராகுல் காந்தி கோபத்துடன் வெளியே சென்றார் சொல்ல முடியாது. பிரதமரை பார்த்து கடுஞ்சொல் சொன்னார். உள்ள கேமரா இல்லை, என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் ராகுல் காந்தி ரொம்ப தெளிவாக போயிட்டு இல்லைங்கன்னு சொல்லியிருப்பார். அஞ்சு இந்த கொடுத்துட்டு வந்துட்டாராம். அஞ்சு சீட்டை பார்த்தார், இல்லைங்க எனக்கு உடன்பாடு இல்லை. அதான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் எல்லா தேர்தல் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிடுச்சு இந்த வழக்கை எடுத்துக்கிறேன்ட்டு. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள், உச்சநீதிமன்றம் வழக்கெல்லாம் எடுக்க மாட்டோம், இது எங்களுக்கு சம்மந்தமில்லாத வழக்குன்னு சொல்லியிருக்கலாமே. ஐந்து நீதியரசர்கள் கொண்ட குழு போட்டாச்சு, அது விசாரிக்க போகுது, அது கேட்கும்ல, என்னப்பா நியாயம்? ஏங்க நியாயம்னு ஒன்று இருக்கு இல்லைங்க. ஏம்பா நீ நீ நீங்கள் யார்? அமி மோடி, நான் பிரைம் மினிஸ்டருங்க. உங்களுக்கு உன் ஃப்ரெண்டு யார்? நீங்கள் போட்டது யார்? அமித்ஷாங்க. ஓ உங்கள் ஃப்ரெண்டு, ரைட்டு. நீங்கள் போட்ட இன்னொருத்தர் யார்? சட்டத்துறை அமைச்சர். ஓ மூணு பேரும் ஒரே ஆள், கரெக்ட். நீங்கள் யாருங்க? எதிர்க்கட்சி தலைவர். ஓ இந்த மூணு பேரும் ஒரு அணியில் இருப்பாங்க, அதில் ரெண்டு பேர் வாக்கு போடுவாங்க, ஒருத்தர் பார்ப்பார், நீங்கள் ஒரே ஒரு ஆள். ஓ அப்போ வந்து நீங்கள் ஒரு ஆள் சொல்கிறது எடுபடாது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை சொன்னால் எடுபடும். அவங்க ரெண்டு பேரும் ஒரே கட்சி, கரெக்டுங்களா? அது எப்படி அப்போ இந்த பக்கம் இன்னும் நான் ஏற்றணுமே ஆளை அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஆளை குறைச்சி இன்னொரு ஆளை போடணும். ரெண்டு பேர் ரெண்டு கட்சி, ஒரு ஆள் நடுநிலை, இதுதானே ஜனநாயகம். உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் இதுக்கும் கண்ணை மூடிக்கணும் உண்மையிலே நம்மளை. அப்படி கண்ணை மூடினால் இந்திய மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையும், அதில் மாற்று கருத்தே இல்லை. நமக்கு தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் இப்படி சொல்லாது, நம்ம உறுதியாக நம்புகிறோம். இது ஜனநாயகமே இல்லை.
இந்த ஏன்னா இது வந்து இந்தியாவின் அடித்தளமாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், அதனுடைய அதிகாரம், அதனுடைய பலதரப்பட்ட விஷயங்களை பேசக்கூடிய நேரமாச்சு. ஏற்கனவே எஸ்பிஐ வங்கு வங்கி அவங்க இவங்களுக்காக என்ன பண்ண எலக்ட்ரோல் பாண்டு அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகளில் உச்சநீதிமன்ற நீதிபதியை கேட்டு பண்ணக்கூடாதுங்கிற லெவலுக்கு இன்றைக்கி இப்போ தன்கர் பேச ஆரம்பிச்சிட்டார். இன்னொன்று, இடி, சிபிஐ உள்ளிட்ட அந்த அதிகாரிகள் கூட ராகுல் காந்தியும் வரணும், அந்த கமிட்டி இருக்கணும். இப்போ அதுலேயும் என்ன பண்ணுவாங்க, ராகுல் காந்தியை டம்மி பண்ணிவிட்டு இவங்களே ஆளை தேர்ந்துக்காங்க. இடி, சிபிஐ, இராணுவம் உள்ளிட்ட எல்லா துறைகளிலும் பிஜேபி சொல்லக்கூடிய ஆட்கள் போட்டால் இந்தியா அப்படிங்கிறது ஒரு காவிமயமான அதிகாரிகள் ஆட்சி நடக்கும். அதனால தான் இந்த பிஎம் ஸ்டீலேருந்து அவ்வளோ பிரச்சனைகள் வரும். இது இன்றோடு ஓயாது, இது ரொம்ப நெடுநாள் பயணம். பிஜேபி வீழ்த்தப்பட வேண்டும். ஆனால் என்ன பண்ணுறது, இன்றைக்கி நாயுடுலேருந்து நிதிஷ்குமார்லேருந்து நிறைய பேர் வலிய வலிய போய் ஆதரவு கொடுக்கும்போது பணம் பணம் மட்டுமே பிரதானமெனில் பந்த பாசமே ஏதடாங்கிற மாதிரி வார்த்தை தான். அதனால் பணம் முக்கியமாயிடுச்சு. இனிமேல் பந்தமாவது பாசமாக நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், அவ்வளோதான். எவன் எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன, நம்ம நல்லா இருக்கணும், இந்த எண்ணம் வந்துட்டு இருக்குது. அது எங்கே போய் முடியும் என்று தெரியவில்லை. மறுபடியும் சொல்கிறோம், காங்கிரஸ் ஏன் பெரிய அளவுக்கு ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்னா, நீங்கள் காங்கிரஸ் வந்தால் ஊழல் இருக்காதான், ரைட்டுங்க, இதை மொ இந்த ஆட்சி முதல்ல போகணுங்க, அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்தோன்னா அதுக்கப்புறம் அந்த அகற்ற வேலையை போகணும். மஸ்ட்டு இந்த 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 வேலையை போகணும். உடனே மன்மோகன் சிங் ஆட்சியில் ராஜா பண்ணாரா, அவர் பண்ணாரா, இவர் பண்ணாரா, அவங்க ஆட்சியில் இவ்வளோ கேவலமாக இல்லைங்க, மோடி பண்ணுற அளவுக்குலாம் அவங்க பண்ணலிங்க. மோடி நம்ம திமுக மேலே நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்குதுங்க. ஆனால் அவங்க அந்த மதவெறியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்க ரொம்ப பண்ணுறது மதவெறி. இது இது ஸ்ட்ரெயிட்டாக இவங்களுடைய உங்களுடைய டிஎன்ஏல இருக்குது மன மதவெறி. இவங்களை விரட்டி அடிக்கணும். திமுக விமர்சிக்கிறது அது வேறு சண்டை நமக்கு. இந்த இது வந்து இந்த சண்டையை வந்து நம்ம பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி தமிழ்நாடு இந்தியாவுக்கே தேவையில்லைங்கிற மாதிரி இப்படி ஒரு கூச்சமே இல்லாமல் ஒரு கட்சி பண்ணுது அப்படிங்கும்போது ரொம்ப தெளிவாக பண்ணுறாங்க சார். அவங்க ரொம்ப தெளிவாக பண்ணுறாங்க. திமுக இருக்கக்கூடாது, அதிமுக இருக்கக்கூடாது, vijay இருக்கக்கூடாது. அதாவது என்னென்னா இந்த திராவிட சீமான், நம்ம சீமான் கூட சொல்கிறது அவங்களும் இருக்கக்கூடாது, இவங்க மட்டுமே இருக்கணும், இந்துத்துவாவே இருக்கணும். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கூட அவங்களுக்கு எதிரி தான். ஏன்னா அவங்களுடைய கொள்கை ரொம்ப தெளிவு. இஸ்லாமியர்கள் கிறிஸ்டினா வேட அடித்து வரட்டும், இதுக்கு யார் யார் துணை இருக்காப்பா, எந்த கட்சியும் இருக்கக்கூடாது. ஜி பிஜு ஜனதா தளத்திலேருந்து ஜெகன்மோகன் ரெட்டியிலேருந்து நாயுடு அவர்கள்லேருந்து இவங்க இவங்க எல்லாத்தையும் விரட்டணும் தான் பிஜேபி வேணும். என்ன பண்ணுறது, அவங்களெல்லாம் அரசியல் பண்ண முடியாதுன்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.